வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி. போன வாரம் வந்து ஒரு தவறான ஒரு தகவலை நான் வந்து கேள்விப்பட்டேன். ஒரு நண்பரே வந்து அதை என்கிட்ட விளக்கம் கேட்டார். அதாவது சுய இன்பம் செய்யும் பெண்களால் குழந்தை பெற முடியாது என்பது உண்மையா பொய்யா? பாருங்க, இப்படிலாம் ஒரு தவறான ஒரு கருத்துக்கள் வந்து உலகிட்டு இருக்கு பாருங்க. சுய இன்பம் என்பது ஒரு வடிகால், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். இந்த சப்ஜெக்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பெண் சுய இன்பம் ஒரு பெண் செய்கிறாள், அடிக்கடி செய்கிறாள், விட்டு விட்டு செய்கிறாள், எப்படியோ செய்கிறாள், அவளால் குழந்தை பெற முடியாது. இது என்ன ஆதாரம் இருக்கு? இதையும் நம்பிக்கிட்டு பல ஆண்கள் வந்து இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது உண்மையிலே வந்து முட்டாள்தனமான ஒரு விஷயம். சுய இன்பம் செய்வது என்றால் என்ற தன்னுடைய பெண் குறிக்குள் தன்னுடைய கைகளை நுழைத்து கொண்டு, விரல்களை நுழைத்து கொண்டு, மற்றபடி வேறு ஏதோ ஒரு பொருளை நுழைத்து கொண்டு இன்பம் அனுபவிப்பது, ஒரு ஆண் உறவு கொள்வதைப் போல இன்பம் அனுபவிப்பது, இதுதான் சுய இன்பம். முடிஞ்சு போச்சு. இதன் அடிப்படையில வந்து என்ன ஆகும், ஹைமன் சவ் வந்து அந்த பெண்ணுக்கு இருக்க கன்னித்திரை என்று சொல்லக்கூடிய ஹைமன், அந்த ஜவ்வு வந்து கிழிந்திருக்கும், அவ்வளவுதான். மற்றபடி ஒண்ணுமே இருக்காது. துவாரம் வந்து பெருசா இருக்கும். நார்மலா இருக்கக்கூடிய ஒரு கன்னி பெண்ணை விட ஒரு துவாரம் வந்து அடிக்கடி சுய இன்பம் செய்யக்கூடிய பெண்களுக்கு பெண்குறி வந்து கொஞ்சம் துவாரம் வந்து பெருசா இருக்கும், அவ்வளவுதான். மற்றபடி குழந்தை பிறப்பிற்கும் இதற்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? ஒண்ணுமே புரியல. குழந்தை பிறப்பு என்பது உள்ளே நடக்கக்கூடிய விஷயம், கருப்பையில் நடக்கக்கூடிய விஷயம். அதுக்குள்ள ஆணுடைய விந்தணு செல்லணும், அங்கு ஓவரிஸ் ரெடியா இருக்கணும், ரெண்டு கலக்கணும், உறவாடணும், மற்றபடி வந்து குழந்தை உண்டாகணும். புரியுதுங்களா? இது முன்னால் நடக்கக்கூடிய ஒரு செயல், பெண் குறியின் முன்னால் நடக்கக்கூடிய ஒரு செயல் தான் சு சுய இன்பம் என்பது. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அவர்கள் எந்த ஒரு பொருளை வைத்து தன் பெண் குறிக்கு நுழைத்து கொண்டாலும் அதிலிருந்து எந்த ஒரு விந்துவோ மற்றபடி எந்த ஒரு திரவமோ சுரக்க போவதில்லை, முடிஞ்சு போச்சு. அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல குழந்தை பிறப்பிற்கும் இதற்கு என்ன சம்பந்தம் இருக்கு? ஒண்ணுமே இல்லை. அதனால வந்து இது தவறான தகவல். ஆமா, இதன் மூலமாக பல ஆண்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது, சுய இன்பம் என்பது ஒரு நார்மலான ஒரு வழிகால். அதை பல பெண்கள் செய்து கொண்டிருக்கலாம், செய்யாமலும் இருக்கலாம், அது அவரவருடைய விருப்பம். ஆனால் சுய இன்பம் செய்யும் அந்த பெண்களுக்கு குழந்தை பிறக்காது என்பது மிக கட்டுக்கதையான சமாச்சாரம். இதை நம்ப வேண்டாம், சரிதாங்களா? அடுத்து பார்க்கக்கூடிய சமயத்துல உடல் உறவுங்கிற கான்செப்ட்ல மினிமம் ஆணுக்கு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம்ங்க. ஆமா, இழுத்து பிடிச்சா ஒரு ஏழு நிமிஷம், அதற்கு மேல அவனால் இயங்க முடியாது. அதற்கு மேல வந்து செமன் விந்து அவுட் ஆயிரும். ஆனால் பெண் அப்படி இல்லை. மினிமம் பதினாலு நிமிஷம் அல்லது பதினாறு நிமிஷம் ஒரு ஆண் வந்து அவளோடு உறவு கொண்டால்தான் வந்து ஒரு பெண்ணுக்கு கட்டாயமான ஒரு உச்சகட்டமே ஏற்படும். இதை வந்து பல ஆண்கள் வந்து உணர்வதில்லை. வச்சமா எடுத்தமா போனோமா, மற்றபடி வந்து தன்னுடைய வேலையை முடிச்சோமா திரும்பி படுத்தமா அப்படின்னா பல ஆண்கள் இருக்கிறாங்க. இது மற்ற ரகமான ஒரு செயல். அஞ்சு நிமிஷம் மிஸ் மீதி போனா ஒரு ஏழு நிமிஷம் அவ்வளோ ஆணுக்கு செமன் அவுட் ஆயிரம் முடிஞ்சு போய் உச்சகட்டம் அடைஞ்சிட்டார். பெண் அப்படி இல்லை. பதினான்கு நிமிடத்திலிருந்து ஒரு மினிமம் பதினாறு நிமிஷம் வரைக்கும் அந்த பெண்ணுக்கு என்னென்ன முன் விளையாட்டுக்கள், உடல் உறவு, மற்றபடி விந்து அதிக நேரத்தை முன்கூட்டி வந்தாலும் அதற்கு தகுந்த மாதிரி பின் பின் விளையாட்டுக்கள், இந்த மாதிரிலாம் பல விஷயத்தை செஞ்சு ஒரு பெண்ணை வந்து ஒரு ஆண் வந்து திருப்தி அந்த செயல்பாடு செஞ்சாதான் அந்த பெண் வந்து திருப்தி அடைவா, இல்லாட்டி திருப்தி அடைய மாட்டான். இதை வந்து ஒரு ஆண் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா கட்டாயமா அவர்களுக்குள்ள எந்த ஒரு ஒரு தவறான எண்ணங்கள் வர கட்டாயமா வாய்ப்பு இருக்காது. அதே நேரத்துல இன்னொரு விஷயத்தை நம்ம சொல்லக்கூடிய சூழல் என்னன்னா, உறவின் போது வந்து முத்தமிடுதல், கட்டிப்பிடித்தல், மற்றபடி வந்து உறவு கொள்ளுதல் எல்லாவற்றையும் விட ஒரு பெண்ணுக்கு அதிகமாக விருப்பமாவது வந்து பெண் குறியில் வந்து ஒரு ஆண் வந்து நாக்கால் சுவைப்பது, நாக்கால் வாய் மைதுனம் செய்வது, இந்த மாதிரி ஒரு செயல் வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உடல் உறவுக்கு அடுத்ததாக பெண் விரும்புவது தன் பெண் குறியை வந்து ஒரு ஆண் வந்து நாக்கால் சுவைப்பது, வாய் மைதுனம் செய்வதுதான். அது வந்து பல ஆண்களுக்கு வந்து இன்னைக்கு தெரிவதில்லை. ஆமா, அதுலயும் பல ஆண்கள் என்ன பண்றாங்க, ஐயா பெண் குறியவான சுவைக்கிறது ரொம்ப அசிங்கமா இருக்கும், எனக்கு வெட்கமா இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் பல ஆண்கள் இன்னைக்கு இருக்கு. ஆனா இந்த வகையில பெண்கள் வந்து வெட்கப்படுவதில்லை. அதை நம்ம பாராட்டக்கூடிய விஷயம்தான். அதனால இந்த வகையில வந்து ஆண்கள் வந்து ரொம்ப தெளிவா நடந்துக்கணும். பெண் குறிய சுவைக்க என்ன, நம்முடைய மனைவி நம்முடைய துணைவி சுத்தமாக வைச்சிருக்க சொல்லுங்க. ஆமா, யூரின் போகக்கூடிய சமயத்துல மற்றோட மாதவிடாய் நேரங்களை பெண் குறியை சுத்தமா வச்சுக்க சொல்லுங்க. அதிலிருந்து வரக்கூடிய மதன நீரை குடிக்கக்கூடிய ஆண்கள் கூட இருக்கிறாங்க. அதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. அதை குடிக்காவிட்டாலும் பரவாயில்லை, வழுவழுப்பான ஒரு திரவமாக இருக்கும், குடிக்காவிட்டாலும் பரவாயில்லை. ஆனா வாய் மைதுனத்தை வந்து வெட்கப்படாமல் செய்ய வேண்டும் ஒரு ஆண் என்பதை ஒரு பெண் எதிர்பார்ப்பார். ஆமா, இந்த வகையில ஆண்கள் வந்து ரொம்ப கவனமாக நடந்துக்குங்க. அடுத்த ஒரு குறிப்பா பார்க்கக்கூடிய சமயத்துல நிறைய பேர் நினைப்பாங்க, ஆண் உறுப்பு சின்னதாக இருக்கு, சின்னதாக இருக்கு, சின்னதாக இருக்கு அப்படின்னு. ஆமா, அதே நேரத்தில் இதை வைத்து நான் என் மனைவி, என் துணைவியை, ஒரு பெண்ணை நான் வந்து திருப்திப்படுத்த முடியுமா அப்படின்னு தனக்கு தானே வந்து தாழ்வு மனப்பான்மை நினைத்து கொண்டிருப்பார்கள். நல்லா புரிஞ்சுக்கங்க. ஆண் உறுப்பின் நீளத்திற்கும் ஒரு பெண்ணின் திருப்திக்கும் சம்பந்தமே கிடையாது.
அந்த நேரத்துல வந்து ஆண் உறுப்பு அந்த நேரத்துல ஏதோ ஒரு உறுப்பு முடிஞ்சு போச்சுங்க, பெண் குறிக்குள்ள விளையாடணும். அதைத்தான் வந்து ஒரு பெண் எதிர்பார்ப்பா. ஆண் உறுப்பு விளையாண்டா ரொம்ப சந்தோஷமா இருப்பான், அவ்வளவுதான். மற்றபடி ஒண்ணுமே கிடையாது. ஆண் உறுப்பு தான் விளையாடணும் அப்படிங்கிறலாம் கிடையாது. அது வந்து பெண் குறியோட நீளம் ஏழு எட்டு எட்டு ஒன்பது அங்குலம் இருக்கு. அதற்கு தகுந்த மாதிரி ஆண் குறியும் எட்டு ஒன்பது நீளம் இருக்கணும். அதெல்லாம் கிடையவே கிடையாது. தவறான ஒரு தகவல்கள். ஆமா, அதே நேரத்துல சில ஆண்கள் விரும்புறாங்க, எங்களுடைய ஆண் குறி வந்து நீளமாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு பல விதமான நாட்டு வைத்தியங்கள்லாம் பல விதமா இருக்குதா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. பட் அதை எந்த அளவுக்கு நம்புறீங்க நம்புங்க. அதே நேரத்தில் இன்னொரு சின்ன ஒரு ஒரு தகவலா செலவில்லாத வைத்தியம் அப்படின்னா சில பேர் சொல்றாங்க. ஆமா, ஒரு அனுபவ வைத்தியமா தக்காளி சாறு இருக்கு பாத்தீங்களா, தக்காளியை கூழ அரைச்சிக்கிட்டு அதை வந்து அவ்வப்பொழுது ஆண் குறி மேல் தடவி வந்தால் ஆண் குறி வந்து நீளமாக வளர வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது அனுபவ ஒரு ஒரு செயல்பாடா வந்து ஒரு சில பேர் கடைபிடிச்சிட்டு வர்ற மாதிரி எனக்கு ஒரு தகவல் கிடைச்சது. அதை வேணா செஞ்சு பாருங்க. அடுத்து இன்னொரு விஷயம் வந்து பெண் பெண்ணினுடைய சிறுநீரில் ஆண்குறியை அவ்வப்பொழுது நனை விட்டு கொண்டே இருந்தால் கட்டாயமாக ஆண்குறி வந்து நீளமாகும். பெண்கள் வந்து இப்போ உங்களுடைய துணைவி யூரின் இருக்கான்னு வைங்களா, அந்த யூரினை வந்து உங்களுடைய ஆண் குறி மேல அடிக்க சொல்லுங்க. அடிக்கக்கூடிய சமயத்துல அந்த ஆண்குறி வந்து நீளமாக வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலும் ஒரு இது, அது எந்த அளவுக்கு நிலையானது அப்படிங்கிறது நீ அனுபவத்துல தெரிஞ்சுக்கிட்டா போகும், மற்றபடி ஒன்றும் கிடையாது. அடுத்து இன்னொரு விஷயம் பார்க்கக்கூடிய சமயத்துல பெண்கள் குண்டா இருப்பாங்க, சில பேர் ஒல்லியா இருப்பாங்க. ஆமா, பல நம்ம ஆண்களை பார்த்தோம்னா ஆகும்னா பெண் கீழே ஆண் மேலதான் நம்மால் செஞ்சுக்கிட்டே இருப்பாரு. அது மிகப்பெரிய ஒரு தவறு. சில பெண்கள் அப்படி இல்லை, ஸ்டெப்ஸ் போட ஆசைப்படுவாங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம செய்யணும். அதுல குறிப்பா ஒல்லியான பெண்கள், குண்டான பெண்கள் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு. அப்ப ஒல்லியான பெண்கள் எவ்வாறு உறவுகள் ஆசைப்படுகிறார்? நின்று கொண்டு உறவுகள் ஆசைப்படுகிறார்கள். இதை ஆண் வந்து பல பேர் உணர்வதில்லை, நல்லா புரிஞ்சுக்கங்க. அதே குண்டான பெண்கள் படுத்துக்கொண்டு ஆசைப்படுகிறார்கள், நல்லா புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி வயிறு கொஞ்சம் பெருசா இருக்கக்கூடிய பெண்கள் வந்து மல்லாக்க படுத்துக்கொண்டு ஆசைப்படுகிறார்கள் உறவுகள்ல. அதே நேரத்தில் ஒல்லியா இருப்பாங்க, மீடியமா இருப்பாங்க. சில பெண்கள் என்ன பண்ணுவாங்க, ஆண் கீழே பெண் மேலே அந்த மாதிரி உறவுகளை ஆசைப்படுவாங்க இந்த மாதிரி பெண்கள்லாம். அப்ப அவங்களோட டேஸ்ட் என்ன அப்படிங்கிறத பார்த்து நம்ம செயல்படக்கூடிய சமயத்துல கணவனை வந்து அவங்க மெச்சுவாங்க, பாராட்டுவாங்க. அந்த இடத்துல வந்து ஆண் ஆணுக்கு வந்து ரொம்ப பெருமையா இருக்கும். பெண் வந்து பாராட்டக்கூடிய சமயத்துல மிகப்பெரிய அற்புதமான வாய்ப்பு தானே. இதை மாதிரி பெண்ணுடைய மனோநிலை, உடல்நிலை புரிந்து ஒரு ஆண் உறவு கொள்ளக்கூடிய சமயத்துல வாழ்க்கை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்த ஒரு கான்செப்ட் வரக்கூடிய சமயத்துல அடுத்த ஸ்டெப்ஸ், அடுத்த ஒரு கருத்து என்னன்னா, முன் விளையாட்டு இருக்கு, கட்டி பிடித்தல், முத்தமிடுதல் அப்படிங்கிற கான்செப்ட் போயிட்டே இருக்கு. அப்புறம் உறவு கொள்றோம். சில பேர் என்ன பண்ணா உறவு கொண்டமா முடிஞ்சு போச்சு படுத்துருவாங்க. ஆனா ஒரு வித்தியாசமான ஒரு செயல்பாடு அப்படின்னா முன் விளையாட்டுகள், முத்தமிடுதல், கட்டி பிடித்தல், அப்புறம் மற்றபடி ஆலிங்கனம் செய்தல், மற்றபடி வந்து நாவால் வாய் மைதுனம் செய்தல் அப்படிங்கிற கான்செப்ட் முடிஞ்சு அடுத்து உறவுக்கு போகக்கூடிய சமயத்துல உறவுலே இருந்துடாதீங்க. உறவு கொண்டுகிட்டு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷம் ஏழு நிமிஷம் இருந்து ஃபுல்லாக அதிலே இருந்துடாதீங்க. ரெண்டு நிமிஷம் ஆமாம் ரொம்ப அற்புதமாக உறவு கொண்டுகிட்டு டக்குன்னு ஆண்குறியை வெளியே எடுத்துட்டு மீண்டும் வந்து பெண்குறியை சுவையுங்கள். அது வந்து பெண்ணுக்கு பிடிக்கும் என்பது இன்னைக்கு ஆய்வுபூர்வமாக நிரூபணமாயிருக்கு. நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க. உறவு கொண்டுகிட்டே இருக்கிறீங்க, டக்குன்னு வந்து பெண்குறியை வெளியே எடுத்துட்டு பெண்குறியில வந்து நாக்கு வாய் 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 மோதிரம் செய்யுங்கள். முடிஞ்சா கொஞ்சோண்டு தேங்காய் தேனையோ அதுல கொஞ்சம் ஊற்றி நாவால் சுவைக்கக்கூடிய சமயத்துல வாய் மைதம் செய்யக்கூடிய சமயத்துல அது பெண்களுக்கு பிடித்தமான ஒரு விஷயமாக இருப்பதா இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு தகவல்லாம் வந்துகிட்டு இருக்கு. இதை செஞ்சு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.